ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம இந்த பொங்கல் அப்படின்ற இந்த திருவிழாவை நாம் ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்க்க இருக்கிறோம். ஏன்னா எந்த திருவிழாவா இருந்தாலும் அதற்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அந்த அர்த்தத்தை புரிந்து நாம் அந்த திருவிழாவை கொண்டாடணும் அப்படின்னா அந்த திருவிழாவினுடைய தாக்கம் அப்படிங்க அதிகமா இருக்கும். அதே போல இது நீண்ட காலம் போகும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும், இன்னைக்கு திருவிழாவுடைய முக்கியத்துவம் தெரியாம போயிடும். இன்னைக்கு பொதுவா மக்களுக்கு பொங்கல் அப்படின்னா என்ன தெரியும்? இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு ஸ்கூல் லீவு, புது ட்ரெஸ் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியும். இளைஞர்களுக்கு புது படம் ரிலீஸ் ஆக போகுது, அதை பார்க்க போகணும்னு தெரியும். கொஞ்சம் பெரியவங்களுக்கு ஏதாவது போனஸ் வரப்போகுது அப்படின்னு தெரியும். பெண்கள் அப்படியா இருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல நல்ல கோலங்கள் போடணும், கலர் கலரா கோலம் போடணும், கரெக்டா பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பொங்கல் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. பட் உண்மையான அர்த்தம் என்ன, பொங்கலுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். பொங்கலுக்கு என்ன பேர் சொல்றாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படின்ற பேர் சொல்றாங்க. சங்கராந்தி, மகர சங்கராந்தி அப்படின்னா மகரம் அப்படின்ற ராசியானது சூரியனை விட்டு அடுத்த ராசிக்கு போகுது, அதனால மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ஏன் இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம ரொம்ப விசேஷமா கொண்டாடுறோம், மகர சங்கராந்தி அப்படின்னு இந்த நாளை மட்டும் ஏன் விசேஷமா கொண்டாடுறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கேள்வியா இருக்கும். இந்த பொங்கல் அப்படிங்கிறது குறிப்பா சூரிய பகவானை குறித்து கொண்டாடக்கூடிய ஒரு பழம்பெரும் திருவிழா. இந்த பொங்கல் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கவங்க எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவா வந்து திருவிழாவா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஆஹ் சூரிய பகவானுடைய முக்கியத்துவம் உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அந்த காலத்துல. ஆஹ் காரணம்னா அவங்க எல்லாரும் சமுதா அந்த சமுதாயம் எல்லாமே வந்து உழவு தொழிலை, அதாவது விவசாயத்தை நம்பிய நம்பிய ஒரு வாழ்க்கை முறைய செஞ்சிட்டு இருந்ததுனால அந்த விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமானவர் சூரிய பகவான். அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வருடம் ஒரு முறையாவது அந்த சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செலுத்தும் விதமாக, நன்றி செலுத்தும் விதமாக என்ன பண்றாங்க, இந்த பொங்கல் திருவிழா அப்படின்ற திருவிழாவை கொண்டாடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது இந்தியால ரொம்ப பிரசித்தமா எல்லா மாநிலங்களையும் கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பேரோட கொண்டாடப்பட்டது. ஆனா எல்லாரும் கொண்டாடிய நோக்கம் என்ன அப்படின்னா ஒன்றுதான், அது பொங்கல் அப்படின்றதுதான். அதாவது சூரிய பகவானை வழிபடணும் அப்படின்றதுதான். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நம்முடைய ஆஹ் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், ஈரான், ஈராக் இதை போன்ற தேசங்கள் கூட என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கும் கொண்டாடுறாங்க. ஆனா வேற பேர்ல என்ன பண்றாங்க அவங்க, இந்த பொங்கலை வந்து கொண்டாடுறாங்க. சோ எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம சொன்ன மாதிரி உலகம் முழுவதும் அன்று விவசாயத்தை சார்ந்த ஒரு தேசமாக இருந்தது.
அந்த விவசாயத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சூரிய பகவானுடைய ஆஹ் கருணை. சூரியன் அப்படின்ற ஒருத்தர் இல்லை அப்படின்னா இந்த உலகம் முழுவதும் இருண்டு போயிடும். இந்த உலகத்துல ஒரு உயிர்வாளி கூட என்ன பண்ண முடியாது, தன்னுடைய உணவை உற்பத்தி செய்ய முடியாது. சூரிய பகவான் இருக்கிறதுனால மட்டும்தான் உலகம் இயங்கிட்டு இருக்கு. சூரியன் தன்னுடைய தோற்றத்தினாலையும் மறைவினாலும் என்ன பண்றார், நமக்கு பகல் இரவு அப்படின்ற விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கார். சூரியனுடைய அந்த ஆஹ் ஆஹ் பேராண்மையை இல்ல அவருடைய உயர்ந்த சக்தியை கொண்டாடக்கூடிய திருவிழாவா இந்த பொங்கல் கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டுல பொதுவா நான்கு நாட்கள் இந்த பொங்கல் அப்படின்ற விஷயம் கொண்டாடப்படுது. தை மாதம் தை மாதம் தான் நம்ம பொங்கல் கொண்டாடுறோம். தை மாதத்துக்கு முன்னாடி வருது மார்கழி. சோ மார்கழியினுடைய கடைசி நாள், அதாவது இந்த வருடத்துல நாளை ஜனவரி பதினாலு. சோ ஜனவரி பதினாலு நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா மார்கழியினுடைய கடைசி நாள் வருது. இந்த கடைசி நாள் என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம போகி அப்படின்ற கொண்டாடுறோம். போகி பண்டிகை அப்படின்றது கொண்டாடுறோம். அது கொண்டாடின பின்னாடி காப்பு கட்டு அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. இதெல்லாம் நம்ம அந்த காலத்துல கேள்விப்பட்டது, நான் சின்ன வயசுல இருக்கும்போது கேள்விப்பட்டது. இப்ப நிறைய பேர் அதெல்லாம் ஃபாலோ பண்றது கிடையாது, நிறைய பேர் அது தெரியறது கூட கிடையாது. போகி அப்படின்னா என்ன அப்படின்னா, வீட்டுல அன்னைக்குதான் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சுத்தம்லாம் செஞ்சுட்டு வீட்டுல தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து எரிச்சிட்டு, அதுக்கப்புறம் வீட்டை மொத்தத்தையும் வெள்ளை அடித்து சுத்தம் பண்ணிட்டு, மறுபடியும் வீட்டுக்குள்ளார எந்த விதமான கிருமிகளும் தீய சக்திகளும் உள்ள வராம இருக்கிறதுக்கு வெளியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சில பொருட்களை வச்சு காப்பு கட்டு அப்படின்னு சொல்லி கட்டுவாங்க. ஒரு சில இலைகளை வச்சு கட்டுவாங்க. சோ இதுதான் வந்து போகின்னு சொல்லி கொண்டாடப்பட்டது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாரும் விவசாயம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த விவசாய விவசாயம் முடிஞ்சிட்டு இந்த மார்கழி இந்த மாசம் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாரும் அறுவடை செய்ய ஆரம்பிப்பாங்க. அறுவடை செஞ்சுட்டு தேவையில்லாத பொருட்கள்லாம் இருக்கும். அறுவடை முடிச்ச பின்னாடி தேவையில்லாத குப்பைகள், தேவையில்லாத அந்த நெற் நெரு கதிர்களுடைய ஆஹ் செடி அதெல்லாம் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு இடத்துல சேர்த்து அதை எல்லாத்தையும் எரிச்சிடுவாங்க. அதை வச்சுட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, அதை எல்லாத்தையும் எரிச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய நெல்லு மூட்டையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. அவங்க என்னெல்லாம் விவசாயம் பண்ணாங்களோ, நெல்லா இருந்தாலும் மஞ்சள், இல்ல வந்து கரும்பு, இல்ல ஏதாவது தானியங்கள், இதெல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அன்னைக்கு கொண்டு வந்து வீட்டுக்குள்ள எல்லாரையும் சேர்த்திருப்பாங்க. அதற்கு பிறகு அந்த வீட்டுல எந்த விதமான தீய சக்திகளும் இல்ல பூச்சி இல்ல தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அன்னைக்கு காப்பு கட்டு அப்படின்னு சொல்லி கட்டியிருந்தாங்க. சோ இதுதான் வந்து அன்னைக்கு நம்ம கொண்டாடக்கூடிய போகியா இருந்தது. சோ போகி அப்படிங்கிறது நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, விவசாய நிலத்துல தேவையில்லாம இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையும் எரிச்சிட்டு அதற்கு பிறகு வீட்டுக்குள்ளார எல்லா விதமான நெற்பயிர்கள், எல்லா விதமான தானியங்களை கொண்டு வந்து சேர்த்துட்டு அதன் மேல எந்த விதமான பூச்சிகளும் வராம இருக்கிறதுக்கு கட்டக்கூடியதான் காப்பு கட்டுன்னு சொல்லி சொல்றது.
இது கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது, நாள் பட நாள் பட நாம எல்லாரும் விவசாயத்தை விட்டுட்டோம். ஆனாலும் பழக்கத்தை விடலை. என்ன பண்றோம், வீட்டுல இருக்கக்கூடிய தேவையில்லாத குப்பைகள்லாம் கொண்டு போயிட்டு வெளியில போட்டு எல்லாத்தையும் எரிச்சு, அதன் பிறகு என்ன பண்ணோம், வீட்டுக்கு எல்லா சுண்ணாம்பெல்லாம் அடிச்சு வீட்டை சுத்தப்படுத்திட்டு காப்பு கட்டு கட்டணும், வீடும் ரொம்ப சுபிக்ஷமா இருக்கணும், வீடும் ரொம்ப மங்களமா இருக்கணும்னு சொல்லிட்டு காப்பு கட்டு கட்ட ஆரம்பிச்சோம். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வீட்டை சுத்தம் பண்றதும் போயிடுச்சு, வீட்டுல இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களையும் வெளில போடுறதுன்றது போயிடுச்சு. காப்பு கட்டு ஏதோ இன்னைக்கு ஓரளவு கட்டிட்டு இருக்காங்க, கிராம கிராமத்துல கட்டிட்டு இருக்காங்க, நகரத்தினுடைய வெளி பகுதியில கட்டிட்டு இருக்காங்க. பட் மக்களுக்கு பொதுவா காப்பு கட்டு அப்படின்னா என்னன்னு தெரியறது கிடையாது. சோ இதோட அர்த்தமும் புரியாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ காப்பு கட்டுறேன்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்றேன், வீட்டுல முன்னாடி ரெண்டு ஆஹ் செடியை ஒரு பஞ்ச் ஆஃப் லீவ்ஸை கொண்டு வந்து கட்டிடுறேன். பட் உண்மையான அர்த்தம் இதுதான். பட் நாம் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய எண்ணங்கள்ல, நம்முடைய இதயத்துல நாம என்ன பண்றோம், நிறைய தேவையில்லாத விஷயங்களை சேர்த்து வச்சிருக்கோம். அது எல்லாத்தையும் போட்டு எரிச்சிட்டு, அது எல்லாத்தையும் தூரம் தூக்கி போட்டுட்டு, இனிமேலையும் நம்முடைய மனசு தேவையில்லாத விஷயங்கள் வராம இருக்கிறதுக்கு ஒரு ரக்ஷையாக, ஒரு தாய்த்து கட்டுற மாதிரி நல்ல பக்த சங்கத்தை எடுத்துக்கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கை ஆரம்பிச்சோம் அப்படின்னா, இதன் பிறகு வரக்கூடிய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்றதான் விஷயம். உண்மையான அழுக்கு எங்க இருக்கு அப்படின்னா, ஆஹ் நம்முடைய சுற்றத்திலேயோ நாம் பார்க்கக்கூடிய இடத்துலயோ கிடையாது, நம்முடைய மனசுல இருக்கு இல்லையா? மனசுல தான் நிறைய அழுக்குகள் இருக்கு. ஸோ ஒருத்தர் என்ன பண்ண முயற்சி பண்ண, முதல்ல மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகள் எல்லாத்தையும் தூக்கி போடணும். அழுக்குன்னா என்னது? தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற குணங்கள் தான் என்ன சொல்றோம், அழுக்குகள்னு சொல்லி சொல்றோம். ஸோ நம்ம எது குப்பான்னு சொல்லி சொல்லுவோம், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் குப்பான்னு சொல்லி சொல்லிடுவோம் இல்லையா? நமக்கு எது தேவையில்லையோ அது குப்பான்னு சொல்லி சொல்றோம். அது போல எது அழுக்குகள்னு சொல்லி சொல்றோம், மனசுல தேவையற்ற குணங்கள் என்ன சொல்றோம், அழுக்குகள்னு சொல்லி சொல்லிடுறோம். இந்த தேவையற்ற குணங்களை நாம் என்ன பண்ணணும், முதல்ல நீக்க முயற்சி பண்ணணும். அது எப்படி நீங்கும் அப்படின்னா, எப்படி நம்ம வந்து வெளியில தினசரி சுத்தம் பண்ணிட்டே இருக்கணுமோ அது போல நம்ம மனசையும் தினசரி சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இல்ல மனசுல அழுக்கு நிறைய சேர்ந்துட்டே இருக்கும். எது மனசு சுத்தப்படுத்தும், எது மனசு அழுக்குப்படுத்துது? தேவையற்ற எண்ணங்கள். அப்ப மனசு எது சுத்தப்படுத்தும்? நல்ல எண்ணங்கள் இல்லையா? நல்ல விஷயங்கள், நல்ல விஷயத்தை பார்க்கறது, கேட்கறது, சாப்பிட்றது, பேசுறது, தொடுறது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள் உள்ள அனுப்ப ஆரம்பிச்சோம் அப்படின்னா கெட்ட எண்ணங்கள், தீ எண்ணங்கள் தானாக நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சோம். நல்ல எண்ணங்கள்லாம் என்னது, நல்ல விஷயங்கள் என்னது? ஆன்மீக விஷயம் இல்லையா? பகவானை தொடர்புடைய, பகவானை பார்க்கிறது, பகவானை பற்றி கேட்பது, பகவானுடைய நாமத்தை சொல்றது, பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிடுறது, பகவானுடைய கோயிலுக்கு போறது, அவருக்கு சேவை பண்றது, இதில் நல்ல விஷயங்கள். நல்ல விஷயங்களை செய்ய செய்ய என்ன ஆகும், நம்முடைய மனசு சுத்தமாயிட்டே இருக்கும். இதோட சேர்த்து ஒரு காப்பு கட்டு கட்டணும். என்ன காப்பு கட்டு கட்டணும் அப்படின்னா, பக்த சங்கம் அப்படின்ற ஒரு கட்டுல வந்துடணும். நாம் எப்ப தேவையற்ற மனிதர்களோட சேர ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம மனசுல மறுபடியும் மறுபடியும் தேவையற்ற எண்ணங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. அப்ப என்ன வேலை என்ன பண்ணணும், நம்ம எப்பயும் நம்முடைய சங்கத்தை, நம்முடைய உறவை, நம்முடைய நட்புறவை என்ன பண்ணணும் அப்படின்னா பக்தர் கூட வச்சுக்க ஆரம்பிக்கணும். நல்ல மனிதர்களோட பழக ஆரம்பிக்கணும். நல்ல குணங்களை உடைய மனிதர்களோடு பழக ஆரம்பிக்கணும். தேவையற்ற மனிதர்களோட என்ன பண்ணக்கூடாது, அதிகம் பழகக்கூடாது. என்ன தேவையோ அந்த அளவுக்கு பேசிட்டு அவங்க கிட்ட தூரம் விலகிடணும். ஆனா பக்தர்கள் கூட நம்ம என்ன பண்ணலாம், பேசி நம்ம அவர்களோட நட்புறவோட இருக்கலாம். சோ இதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, முதல் நாள் போகின்னு சொல்லி சொல்றோம். அடுத்த நாள் வருது தைப்பொங்கல் இல்லையா, எல்லா பொங்கல் சொல்லி சொல்றோம். இந்த தைப்பொங்கல் அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, சூரிய பகவானுக்கு எல்லாரும் நன்றி செலுத்துறோம். சூரியன் அப்படின்ற ஒருத்தர் இரு இருக்கிறதுனாலதான் நமக்கு பகல் அப்படின்ற ஒரு விஷயமே வருது. உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களும் விழித்தெழுது. அதே போல விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. பருவநிலைகள் அப்படின்றது மாறிட்டு இருக்கு. நம்முடைய உடலுக்கு தேவையான எல்லா சக்திகளும் சூரிய பகவான் கிட்ட இருந்தா கிடைக்குது. சோ அப்படி அந்த சூரிய பகவானுடைய சக்தியானது அந்த பசுமாட்டினுடைய திமில்ல விழுந்து அந்த பசுமாட்டினுடைய பால்ல இருந்து நமக்கு அதுவும் கிடைக்குது. சோ அப்ப பசும்பால் குடிக்கும் போது சூரிய சக்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்குது. சூரிய பகவானுடைய சக்தியில இருந்தா நம்மளுக்கு தங்கமும் என்ன ஆகுது, இந்த உலகத்துல விளைய ஆரம்பிக்குது. ஸோ எல்லாத்துக்கும் யாருதான் ஆதாரம் அப்படின்னா சூரிய பகவான் தான் ஆதாரம். இந்த உலகத்துல மனிதனுக்கு பிரத்யக்ஷமான ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னா அது சூரிய பகவான் தான், சூரிய நாராயணன் தான். மனுஷனுக்கு கஷ்டம் வரும்போது ஐயோ தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது வணங்கணும் அப்படின்னா யாரை பார்க்க முடியும்? வேற எந்த பகவானை பார்க்க முடியும்? சூரிய பகவான் தான் கண்ணுக்கு தெரிவார் இல்லையா? நேரா ஒருத்தர் சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ண முடியும். இன்னொன்னு வாயு பகவான் இல்லையா? நம்ம சுவாசிக்கக்கூடிய வாயு, நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம், என்ன பண்ணலாம்? வாயு கிட்டே கேட்கலாம். ராமர் இது ரெண்டு பேருக்கு தான் கேட்டார். சீதையை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ராமர் வந்து ரெண்டு பேரை கூப்பிட்டார். சூரிய பகவானை கூப்பிட்டார், வாயு பகவானை கூப்பிட்டார். நீங்க ரெண்டு பேரும் தான் எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கீங்க, நீங்க சொல்லுங்க சீதை எங்க இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டார். ரெண்டு பேரும் வந்து பதில் சொன்னாங்க. சூரியனாக சுக்ரீவனும் வாயுவாக ஹனுமானும் என்ன பண்றாங்க, வந்து ராமருக்கு உதவி செஞ்சாங்க, சீதையை மீட்டு மீட்டு கொடுத்தாங்க. சோ அப்படி இந்த உலக மனிதனுக்கு பிரத்யக்ஷமா ஒரு பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணோம் அப்படின்னா அது சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா நன்றி செலுத்தணும். சூரிய பகவானை முன்னிட்டு எல்லா தேவதைகளுக்கும் என்ன பண்றோம், நம்ம நன்றி செலுத்துறோம். ஏன்னா இந்த உலகத்துல அடிப்படையான விஷயம், இந்த உலகமே நம்ம தலைத்து ஓங்கணும், இந்த உலகமே வாழ்றதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயம் தான், உணவு தான். உணவை அடிப்படையாக கொண்டுதான் உலகமே இயங்கிட்டு இருக்கு. மற்றதெல்லாம் மற்ற எல்லா பற்றாக்குறையும் வந்தா நம்ம தாங்கிக்கலாம். ஆனா உணவு, நாம் சாப்பிடக்கூடிய உணவு, நாம் பருகக்கூடிய தண்ணீர், இது ரெண்டும் குறைஞ்சிருச்சு அப்படின்னா உலகம் இயங்க முடியாது. ஸோ அப்ப இந்த ரெண்டையும் என்ன பண்றாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இது ரெண்டையும் பா பாதுகாத்தாங்க, இது ரெண்டையும் அதிகப்படுத்தினாங்க. இன்னைக்கு இதுதான் இதனாலதான் பெரிய பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. தண்ணீரும் பெரிய பிரச்சனையா இருக்கு, அதே போல நம்ம சாப்பிடக்கூடிய தானியங்களும் பெரிய பிரச்சனையா இருக்கு. நாம் என்ன பண்றோம், நிறைய தானியங்களை ஏற்றுமதி பண்ண வேண்டியதா இருக்கு, நிறைய தானியங்களை இறக்குமதியும் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்ப விவசாயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடுது. காரணம் என்ன அப்படின்னா மனிதன் வந்து விவசாயத்தை விட்டுட்டு, விவசாயம் ஒரு தாழ்வான தொழில், விவசாயத்தை விட்டுட்டு ஏதோ ஒரு உயர்ந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சுட்டான். உனக்கு புரியறது கிடையாது வாழ்க்கையில என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணர் வந்து இந்த பகவத்தினுடைய ஆரம்பத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சகயஜ்ஞா பிரஜா சிருஷ்டுவா புரோவாச்ச பிரஜாபதி அனேன பிரசவிஸ்வத்தம் ஏசவோதிஷ்ட காமதுக்கு தேவான் பாவயதாதேன தே தேவா பாவயந்துவ பரஸ்பரம் பாவயந்தः ஸ்ரேய பரமவாப்சித அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவ யக்ஞாத் பவதி பர்ஜன்யா யக்ஞ கர்ம சமுத்பவ அப்படின்ற ஸ்லோகங்களால நம்ம இதெல்லாம் பார்த்த ஸ்லோகம் தான். அன்னாத் பவந்தி பூதானி, இந்த உலகமானது அன்னத்தினால இயங்கிட்டு இருக்கு. அன்னம் எப்படி கிடைக்கும் ஒருத்தனுக்கு, தானியம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா மழையினால. மழை ஒருத்தனுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்ம விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதனால. விதிக்கப்பட்ட கடமைகள் எங்க இருக்கும் அப்படின்னா வேதங்கள் இருக்கும். வேதம் அப்படின்றது என்ன அப்படின்னா பகவானுடைய கட்டளைகள். ஆக நம்ம எப்ப பகவானுடைய கட்டளைகளை ஏற்று நடக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப நமக்கு தேவையான இந்த வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களும் வந்து சேரும் அப்படின்றதா பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார். சோ அப்படி நாம என்ன பண்றோம், பகவான் கிட்ட இருந்து எல்லாம் வாங்கிக்கிறோம். மறுபடியும் இந்த பகவானுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு திருவிழா தான் என்ன சொல்றோம், பொங்கல்னு சொல்லி சொல்றோம். சோ அன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், சூரிய பகவானுக்கு சூரிய நாராயணனை ஆஹ் நன்றி செலுத்தி வணங்கக்கூடியதான் பொங்கல் சொல்லி சொல்றோம். அதற்கு அடுத்தது மூன்றாம் நாள் என்னது, மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது நம்முடைய கலாச்சாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமா மாறிடுது. உம் ஆஹ் அன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா நம்முடைய மாடுகளுக்கு, நம்முடைய காளை, நம்முடைய மாடுகள், பசு மாடுகளுக்கு என்ன பண்றோம், பூஜை பண்றோம். ஏன் அப்படின்னா அந்த மாடுகளுடைய ஆஹ் சாணத்தை உபயோகப்படுத்தி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா விவசாயத்துக்கு உபயோகப்படுத்துறோம். அன்னைக்கு மாட்டு சாணம் தான் உபயோகப்படுத்துறாங்க. அந்த மாட்டு சாணத்தை உபயோகப்படுத்தி விவசாயம் செய்யும் பொழுது அதனால வரக்கூடிய தானியங்கள் நமக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும், அதே போல மனித வாழ்க்கையை, மனித உயிரினத்தை வளர்க்க வளர்க்கக்கூடியதாகவும் இருந்தது. இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு என்ன இருக்கு, நம்மளை கொன்னுட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டு இருக்கு, ஸ்லோ பாய்சன் மாதிரி கொன்னுட்டு இருக்கு. உண்மையில உணவு நம்மளுடைய உயிரை வளர்க்கணும். ஆனா என்ன இருக்கு, நம்முடைய உயிரை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இருக்கு. இது நல்ல உணவே கிடையாது. காரணம் என்ன, நம்ம சாப்பிட்றதெல்லாம் கெமிக்கல்ஸ் இல்லையா, ஃபெர்டிலைசர், நிறைய ஆஹ் உரங்களை போட்டு என்ன பண்றாங்க, வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவே நம்மளுக்கு விஷமா மாறிட்டு தெரியாம விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த பசுமாட்டினுடைய சாணத்தினால விவசாயம் செஞ்சு அதனால சாப்பிட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், மனசுக்கும் புத்திக்கும் ரொம்ப புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஸோ அப்படி ஆஹ் பசுக்களையும் காளைகளையும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வணங்க ஆரம்பிக்கிறோம். இதுக்குதான் என்ன பண்றோம், பொங்கல் அப்படின்றத மாட்டு பொங்கல் அப்படின்னு அப்படின்ற விஷயத்தை நாம் மூன்றாம் நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாட்டு பொங்கல் அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம பொதுவா குறிப்பா மதுரையில வந்து ஏர் தழுவுதல்னா ஜல்லிக்கட்டு அப்படின்ற விஷயமானது ரொம்ப பிரசித்தமானது, உலக பிரசித்தமானது, எல்லா இடத்துலையும் கொண்டாடப்படுது. இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்ற விஷயத்தை யார் முதல் முதல்ல கொண்டாடினாங்க அப்படின்னா கிருஷ்ணர் தான் கொண்டாடினார். கிருஷ்ணர் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக போறார்.
மித்ரவிந்தா அப்படின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக போறார். அவங்க அப்பா வந்து ஒரு அஹ் போட்டி வச்சிருக்கார். என்னுடைய பெண்ணை யாரு திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படின்னா ஏழு காளமாடு, ஏழு காளமாடுகளை வளர்த்து வச்சிருக்கார். பெரிய பெரிய காளமாடுகளை வளர்த்து வச்சிருக்கார். இந்த ஏழு காளைகளையும் ஒரே சமயத்துல யார் ஒருத்தன் அடக்கிறானோ அவனுக்கு தான் என் பெண்ணை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீரிய சுருக்கமா ஒரு போட்டி வச்சிருக்கார். இதை பார்த்துட்டு யாராலையும் அடக்க முடியல. ஏன்னா அவ்வளவு பெரிய பெரிய காளைகளா இருக்கு. எல்லா ராஜாக்களும் பார்த்தாவே பயந்து ஓடி போயிடுறாங்க. ஒரு காளை அடக்கலாம், ரெண்டு காளை அடக்கலாம், ஏழு காளைகளையும் ஒரே சமயத்துல அட அடக்கணும் அப்படின்னா அது சாத்தியமே இல்லாத விஷயம். அந்த ராஜாவுக்கு தெரியும் இது கிருஷ்ணால மட்டும்தான் முடியும்னு சொல்லி தெரியும். அதனால என்ன பண்ணார், இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய போட்டியை வச்சிருக்கார். அப்ப என்ன பண்றாரு, கிருஷ்ணர் அங்க வந்து சேர்றார். அந்த பெண்ணை பாக்குறார். நான் அடக்குறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாமா முறையாகுது. என்ன ஆகுறாரு அப்படின்னா கிருஷ்ணர் வந்து ஏழு ரூபங்கள் எடுக்கிறார். ஏழு ரூபங்கள் எடுத்து ஒரே சமயத்துல ஏழு காளைகளையும் அடக்கிறார். அந்த மித்ரவிந்தா அப்படின்ற அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்றார். சோ இப்படி இந்த ஏறு தழுவுதல் இல்ல இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்ற விஷயம் முதல் முதல்ல கிருஷ்ணர் வந்து ஆரம்பிச்சு வச்சதுதான். ஏன்னா கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, அவர் தான் பசுமாட்டோடையும் காளமாட்டோடையும் நிறைய பழகி இருக்கார் நம்மை காட்டில். ஸோ அன்னைக்கு கலாச்சாரமே இதுதான் நம்மளுக்கு காட்டுனது. இந்த மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறது உயர்ந்த ஒரு விஷயமா கருதப்பட்டது. பகவானே அதான் செஞ்சிட்டு இருந்தார். பலராமர் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கலப்பையை வச்சிட்டு இருப்பார். அவருடைய ஆயுதமே ஏற்கலப்பை தான். கிருஷ்ணர் பார்த்தோம் அப்படின்னா மாடு மேய்க்கிற குச்சி தான் கையில வச்சிட்டு இருப்பார். தோத்திர வேத்திரைக்க பானைன்னு சொல்லி சொல்ற மாதிரி கையில மாடு மேய்க்கிற குச்சி தான் வச்சிட்டு இருப்பார். சோ அப்ப கிருஷ்ண பலராமர் உலகத்திலேயே முழு முதற் கடவுளாகிய கிருஷ்ணரும் பலராமர் நம்மளுக்கு என்ன காட்டுறாங்க அப்படின்னா, உலகமானது பசுமாடு, அதே போல விவசாயம், இது ரெண்டையும் சார்ந்துதான் இருக்கு. இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும், பாதுகாக்கணும் அப்படின்ற விஷயத்த ரெண்டு பேரும் காட்டுறாங்க. இது ரெண்டும் சரியா இருந்தது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருடைய கருணை இருந்தது அப்படின்னா உலகம் தலைத்து ஓங்கும் அப்படின்றத நம்மளுக்கு காட்டுறாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு ரெண்டையும் விட்டுட்டோம், விவசாயத்தையும் விட்டுட்டோம், பசு பராமரிப்பையும் விட்டுட்டோம். இது ரெண்டையும் விட்டதுனால்தான் நாம் மற்ற தேசங்களுக்கு மற்ற மனிதர்களுக்கு அடிமையாக நம்முடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறந்த சிறந்த வாழ்க்கை இல்லாத போல நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ பசுக்களை பராமரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பசுவை போற்றி அந்த பசுக்களுக்கு செய்யக்கூடிய பூஜை தானே சொல்றோம், மாட்டு பொங்கல் சொல்லி சொல்றோம். ஸோ நம்ம தங்கமயில் சார்பாக இப்ப நம்ம மாட்டு பொங்கல் வந்து நம்முடைய ஃபார்ம்ல ரொம்ப பிரசித்தமா கொண்டாட இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காவது நேரம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஆஃபீஸில் கேட்டுட்டு வர முயற்சி பண்ணலாம். இது மூன்றாம் நாள் மாட்டு பொங்கல் சொல்லி கொண்டாடுறோம். நான்காம் நாள் என்ன அப்படின்னா காணும் பொங்கல். பேரே சொல்லுது காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு. காணும் பொங்கல் அப்படின்னா நம்முடைய சொந்தக்காரங்க, நம்முடைய அஹ் நண்பர்கள், அவங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்றோம், அவங்கள போய் பார்த்துட்டு நம்முடைய நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு நல்ல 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 பதார்த்தங்களை கொண்டு என்ன பண்ணணும், கொண்டுட்டு போயிட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய பதார்த்தங்களை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு சமுதாயத்தினுடைய நட்புறவை வளர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருந்தது. சோசியலைசிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ளார யாரும் பேசிக்கிறது கிடையாது. வீட்டுக்குள்ளார எல்லாமே போன்ல தான் பேசிக்கிறோம் இல்லையா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போன்ல தான் பேசிக்கிறாங்க, குழந்தைகளும் பெற்றோர்களும் போன்ல தான் பேசிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்றது, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றது, ரிலேட்டிவ்ஸ் என்ன சொல்றது, யாரும் யாரையும் பார்த்துக்கிறதே கிடையாது. ஸோ இந்த காணும் பொங்கல் அப்படின்னு எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பார்த்துட்டு அவங்களோட பேசிட்டு அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் உணவு பதார்த்தங்களை கொடுத்து அவங்களுடைய உணவு பதார்த்தங்கள் கொடுக்கக்கூடிய நம்ம சாப்பிட்டுட்டு ஒருத்தருடைய ஒருத்தர் உறவு முறையை நல்லா வளர்த்துக் கொள்வதான இந்த காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுது. ஸோ இந்த நான்கு நாட்களும் நம்ம நான்கு முக்கியமான விஷயங்கள் செய்யறோம். உம் இந்த சமுதாயத்துல எப்ப நல்ல உறவு முறை நமக்கு இருக்கும், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அப்போ ஒருத்தனுக்கு தைரியம் கிடைக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளுக்கு நம்மளை பாதுகாக்கிறது நம்ம உறவினர்கள் இருக்காங்களா, நம்முடைய நண்பர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் வர ஆரம்பிக்கும் இல்லையா? அதுக்காக இந்த உறவு முறை, இந்த காணும் பொங்கல் அப்படின்ற விஷயம் கொண்டாடப்படுது. அப்ப பொங்கல் கொண்டாடுறதுக்கு பின்னாடி இவ்வளவு அர்த்தம் இருக்கு. ஆனா நம்முடைய பொங்கல் என்ன ஆயிடுது, குக்கர்ல பொங்கல் வச்சுட்டு டிவியில சினிமாவை பார்த்துட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வெளில எங்கேயா ஊர் சுத்திட்டு வந்து லீவை என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படிப்பட்ட பொங்கல் நம்ம கொண்டாட ஆரம்பிச்சோம் அப்படின்னா வரும் சந்ததிகள் என்ன பண்றாங்க, இந்த பொங்கலை பார்த்துட்டு இந்த பொங்கல்ல தேவையில்லை, இது இது இதுக்கு பேரு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலை கொஞ்சம் கொஞ்சமா இந்த திருவிழால நின்று போயிடும். அதனால நம்முடைய பொங்கலை நாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாவது கொண்டாட முயற்சி பண்ணணும். வீட்டை சுத்தப்படுத்துறது, காப்பு கட்டு கட்டுறது, வெளியில சூரிய பகவானுக்கு அஹ் பொங்கல் வைக்கிறது, அதே போல எங்கேயாவது பக்கத்துல பசுமாட்டுக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு போய் சேவை பண்ணிட்டு வருது, போய் பார்த்துட்டாவது வரலாம். காணும் பொங்கல் அன்னைக்கு ஏதாவது ஒரு ரிலேட்டிவ், ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளுடைய நம்மளால முடிஞ்ச ஸ்வீட்ஸ், பொங்கல் செஞ்ச ஸ்வீட்ஸ் மறுபடியும் கொண்டு வந்துடாதீங்க இல்லையா? ஸோ புதுசா செஞ்சு என்ன பண்ணுங்க, கொண்டு வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு அவங்களோட பேசி பழகிட்டு, இல்லைன்னா கோயிலுக்காவது வரலாம் இல்லையா? பகவானையாவது பார்த்துட்டு வரலாம். அவர் தான் நம்முடைய நிரந்தரமான உறவினர், ரொம்ப காலமா காத்துட்டு இருக்கான் நமக்காக. மற்ற உற உறவினர்கள் நம்மளை யாரும் பெருசா ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க நம்மளுக்கு உறவினர்களே கிடையாது. இந்த பிறவிதான் உறவினர்கள், அடுத்த பிறவில போன பிறவில அவங்க நம்ம சொந்தக்காரங்களே கிடையாது. பட் இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமை யாமை உமக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி எத்தனை பிறவி எடுத்தாலும் நம்ம கூடயே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சொந்தக்காரர் யார் அப்படின்னா நம்முடைய பரமாத்மாவாகிய பகவான் கிருஷ்ணர் மட்டும்தான். பிதா அகமஸ்ய ஜெகதா தாத்தா மாதா பிதா மகான்னு சொல்லி சொல்றார். நான் தான் உன்னுடைய உண்மையான அப்பாடா, நான் தான் உன்னுடைய உண்மையான அம்மா, நான் தான் உன்னுடைய உண்மையான தாத்தான்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர் சொல்லிக்கிறார். ஸோ நம்முடைய உண்மையான உறவு முறை அப்படின்றது கிருஷ்ணரோட மட்டும்தான் இருக்கு. அதனால அந்த உண்மையான சொந்தக்காரர், உண்மையான உறவினராகிய கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக வரலாம். காணு பொங்கல் அன்னைக்கு கிருஷ்ணருக்கு ஏதாவது நம்ம நைவேத்தியம் கொண்டு வரலாம், கிருஷ்ண பிரசாத் சாப்பிட்டு போகலாம். ஸோ இப்படி நம்ம இந்த பொங்கலை கிருஷ்ண உணர்வோட கொண்டாட முயற்சி பண்ணலாம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறுபடியும் எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் ஆஹ் நம்முடைய கிருஷ்ண பலராமர் கோயில் சார்பாக பொங்கல் திருவிழா நல்வாழ்த்து.